PULAKKANனின் 38வது பட்டிமன்றத்தினூடாக இணைந்திருக்கின்றோம். என் அணியினரே, எதிர்த்தரப்பு அணியினரே, நடுவர் அவர்களே, புலக்கண்ணினூடாக நேரலையினூடாக இணைந்திருக்கின்ற அனைத்து சொந்தங்களுக்கும், தமிழ் பேசும் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரடியாக தலைப்பிற்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இது ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு என்றுதான் நான் நினைக்கின்றேன். இந்த நேரத்தில் தரப்பட்ட இந்த தலைப்பு சுவாரஸ்யமானதாக இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். ஏனென்றா எல்லா தலைமுறையினருக்கும் ஒரு குறைபாடு இருக்குது. எப்படி என்றா, தங்களுக்கு மூத்த தலைமுறை வந்து சரியா கஷ்டப்பட்ட ஒரு தலைமுறை, தங்களுக்கு இளைய தலைமுறை வந்து நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ற ஒரு தலைமுறை என்று ஒரு மனநிலை வந்து எல்லா தலைமுறையிட்டையும் இருக்கு. என்னட்டையும் இருக்கு, உங்கள்கிட்டையும் இருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு மூத்த தலைமுறையினர்கிட்டையும் இருக்குது. அந்த ஒரு மனநிலையை மட்டும் சற்று விலக்கிட்டு நாங்க இந்த தலைப்பை வந்து அணுகிறது மிகவும் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த வகையில இன்றைய தலைப்பினூடாக நாங்க பேச வந்திருக்க இந்த விடயம் வந்து இந்த கால சிறுவர்கள் தான் அதிகம் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர் என்ற ஒரு தலைப்பினூடாகத்தான் நாங்க பேச வந்திருக்கின்றோம். அந்த வகையில என்னுடைய அணியின் தலைவர் பிருந்தினி அவர்கள் மிக அழகா கூறியிருந்தார். இந்த கால சிறுவர்கள் வந்து எவ்வளவு தூரத்துக்கு புத்திசாலிகளாகவும் தங்களுடைய துறையை வந்து இளம் வயதிலேயே தெரிந்தெடுக்கிற அளவுக்கு உலகளாவிய அனுபவங்களை கொண்டிருக்கிறவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்பது. அதற்கு ஒரு உதாரணமா வந்து இன்றைக்கு எங்களுடைய நடுவரை வந்து குறிப்பிடலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நடுவர் உண்மையில நாங்க வந்து ஒரு பட்டிமன்றத்தின் நடுவரண்டா முந்தின காலத்துல ஒரு கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன கொஞ்சம் போய் பார்ப்போம். எப்படி இருப்பினும் ஒரு நடுவரண்டா கண்டிப்பா தமிழ் துறையில வந்து அவ ஏதாச்சும் ஒரு ஒரு சாதனையை வந்து புரிஞ்சிருக்கணும். கண்டிப்பா தமிழ் துறையை தான் தங்களுடைய தெரிவு பாடமா வந்து முதன்மை தெரிவு பாடமா எடுத்திருக்கணும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. ஆளுமைகளா இருக்கிறது மட்டுமே காணும் ஒரு பட்டிமன்றத்தின் நடுவரா இருக்கிறதுக்குன்னு சொல்லி எங்களுடைய நடுவர் அவர்களே எங்களுக்கு சான்றா வந்து இருக்கிறார். அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு வந்து வாய்ப்புகள் வந்து பல்கி பெருகி இருக்குது. அது கால ஓட்டத்தோட அந்த வாய்ப்புகள் வந்து குருகுல கல்வியில இருந்த வாய்ப்புகள் வந்து கூடி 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 இன்றைக்கு இந்த 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த வாய்ப்புகள் வந்து கையில வந்து கொட்டி கொடுக்கிறதா வந்து இருக்குது. அதுதான் பெரும்பாலும் இந்த மாணவர்கள் வந்து சின்ன வயசுலயே தங்களுடைய வாழ்க்கையை வந்து தெரிந்தெடுக்கிறதுக்கான ஒரு பெரும் அத்திவாரத்தை வந்து இட்டு கொடுத்திருக்கேன்னு சொல்லி நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். அடுத்தது வந்து இந்த சிறுவர் உரிமைகளை பற்றி பேசலாம். நாங்க இன்றைக்கு ஐநா சபைன்ற இந்த சிறுவர் உரிமைகளை பற்றி நாங்க பெரும்பாலும் பேசுற ஒரு விடயமா வந்து இன்றைக்கு பெரிய தளங்கள்ல வந்து கதைக்கிற ஒரு விஷயமா வந்து இதை பாக்குறோம். சிறுவர் துஷ்பிரயோகங்களா இருக்கலாம், சிறுவர் உரிமைகளா இருக்கலாம், இன்றைக்கு பல்மடங்கா வந்து பேசுற ஒரு விஷயமா வந்து இருக்குது. ஆனா முந்தின காலத்துல கொஞ்சம் போய் பார்ப்போம். ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய், இங்கே ஏன் வந்து பிறந்தாய் என்று கேட்கிற அளவுலதான் குடும்பங்கள்ல வந்து சிறுவர்கள் நடத்தப்பட்டார்கள் என்றது பல பேருக்கும் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு மாதிரி சிறுவர்களை வந்து ஒரு மனிதர்களாகவும், அவர்களும் எங்களுடைய சக மனிதர்கள், அவர்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது என்று சொல்லி பாக்குற அளவுல முந்தின காலத்துல இருக்கல. அதாவது நான் சொல்றது 2000க்கு முற்பட்ட பகுதிகள்ல வந்து சிறுவர்களை ஒரு தனி மனிதர்களாகவும் அவர்களுக்கான தீர்மானங்களை தாங்களே எடுக்கிறதுக்குரிய மனிதர்களாகவும் ஒரு இண்டிவிஜுவல்ஸா பாக்குற ஒரு தன்மை வந்து முந்தின காலங்கள்ல இருக்கல. அது இன்றைக்கு சாத்தியமாகி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா உண்மையில சிறுவர்கள் வந்து மகிழ்ச்சியா தான் இருக்கிறார்கள்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏனென்றா என்னுடைய அணித்தலைவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு என்ன சாப்பாடு வேணுமென்றதுல இருந்து என்ன உணவு என்ன சாப்பாடு வேணுமென்றதுல இருந்து எந்த உடைய உடுத்தோணுமென்ற வரைக்கும், மற்றது எந்த கல்வியை கற்கணும், நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை வந்து கட்டமைச்சு கொள்ளணும், எந்த நாட்டுல நான் போய் வாழணும், எந்த நாட்டுல வந்து நான் என்னுடைய தொழிலை வந்து நிலை நிறுத்தணும் என்ற வரைக்கும் சிறுவர்கள் தீர்மானிக்கிற அளவுக்கு ஒரு 10 வயசுலயே அந்த சிறுவர்கள் தீர்மானிக்கிற அளவுக்கு அவர்கள் வந்து ஒரு கெப்பாசிட்டியோட தான் இருக்கணும். அதுக்கெல்லாம் எது வழிவகுத்ததுன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இந்த தொழில்நுட்ப சாதனங்களை தான் சொல்லலாம். இன்றைக்கு கொஞ்ச மாதங்களுக்கு முன்னம் நாங்க வந்து எங்களுடைய மலைநாட்டு பாடகி அசானி, மற்றது வடபகுதியை சேர்ந்த கில்மிஷா, விஜயாஸ்காந்த் எல்லாரையுமே நாங்க கொண்டாடி கொண்டிருந்தோம். அவர்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய ஒரு பின்புலத்தை கொண்டு வந்தவர்கள் இல்ல. ஆனா அவர்களால வந்து உலக அரங்குல போய் சாதிக்க முடிஞ்சது. அதுக்கு என்ன காரணமா இருந்ததுன்னு பார்த்தா இந்த தொழில்நுட்ப வசதிகளை வந்து சொல்லலாம். அதோட அவர்களுடைய பெற்றோர் வந்து அவர்களுக்கு பெருமளவுல வந்து சப்போர்ட்டா இருந்துச்சுன்னா தன்னுடைய குழந்தை வந்து இந்த கல்வி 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 என்ற ஒரு துறைக்கு மட்டுமே அடைபட்டு இருக்காம தன்னுடைய குழந்தைக்கு வந்து திறமைகள் இருக்குது, அந்த திறமைகளை ஊக்குவிக்கிறதின் ஊடாக அந்த பிள்ளை வந்து சாதிக்கும் உலக அரங்கில் என்றதை நம்பிச்சுன முதல்ல அந்த அந்த திறமைகளை ஊக்குவிக்கிறதுக்கு அந்த பெற்றோர் வந்து துணையா இருந்தனால அந்த பிள்ளைகள் வந்து இலங்கை என்ற நாட்டையே பிரதிநிதித்துவப்படுத்துற ஒரு அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கணும்டா. இன்றைய தலைமுறை சிறுவர்கள் வந்து உண்மையில மகிழ்ச்சியா தானே இருக்கினம். மகிழ்ச்சியின் கூறுகள் என்னன்றதை வந்து நாங்க இங்க கொஞ்சம் சிந்திக்க வேண்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெறுமனே மகிழ்ச்சி என்றது நாங்க எங்கட பாட்டுக்கு சாப்பிட்டோமா, தூங்கினோமா, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடினோமா, இல்ல சித்தப்பா வீட்டுக்கு போனோமா, சித்தி வீட்டுக்கு விடுமுறைக்கு போனோமான்றதுல மட்டும் அடங்கி இருக்கிறது இல்ல. மகிழ்ச்சி என்றது நாங்க எங்களை கட்டமைக்கிற விதத்திலையும் அடங்கி இருக்கு. நாங்க யாரு, எங்களுடைய தனித்துவம் என்ன, எங்களுடைய அடையாளம் என்னன்றத நாங்க இந்த உலகத்துல ஸ்தம்பிக்கிறதுல இருக்குது. அப்படி இருக்கும் போது எங்களுடைய அத்திவாரமே என்னன்னு தெரியாத ஒரு தலைமுறையில இருந்த சிறுவர்களை எப்படி நீங்க மகிழ்ச்சியான சிறுவர்கள் என்று சொல்ல முடியும்? மகிழ்ச்சி என்றதின் கூறுகள் வெறுமனே அந்த கணத்துல வர்ற சந்தோஷத்துல மட்டுமே அடங்கி இருக்கிறது இல்ல, அது வாழ்க்கை முழுவதுக்குமான ஒரு சந்தோஷத்துல அடங்கி இருக்க வேண்டும் என்றது என்னுடைய அணியினோட கருத்தா வந்து இதுல இருக்கு. அடுத்தது இன்றைக்கு வந்து இந்த சிறுவர்கள் இந்த மனித உரிமை மீறல்கள்ல வந்து சிறுவர்களே தங்களுக்குரிய குரலை வந்து கொடுக்கறதுக்கு தயாராத்தான் இருக்கணும். ஆனா முந்தி வந்து அப்படி இல்லை. பல குடும்பங்கள்ல வந்து இன்றைக்கு நீங்க சொல்லலாம் எத்தனையோ இடங்கள்ல வந்து சிறுவர் துஷ்பிரயோகங்கள் வந்து பதிவு செய்யப்படுது வழக்குகள் ஆண்டு. ஆனா அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கு அறிவூட்டப்பட்டதுனாலதான் சிறுவர்கள் அந்த இடத்துல இருந்து வெளிவர்றதுக்கான ஒரு வாய்ப்பையே வந்து பெற்றுக் கொண்டிருக்கினோம். அந்த காலத்துல வந்து இந்த சரியான அறிவூட்டல்களும் விழிப்புணர்வும் வந்து இல்லாததுனால பல குடும்பங்கள்லயே கூட இந்த குடும்ப வன்முறை என்று சொல்லப்படுற விஷயங்களா இருக்கலாம், இல்லாட்டி சிறுவர் துஷ்பிரயோகங்களா இருக்கட்டும், எவ்வளவோ மனித உரிமை மீறல்கள் நடத்தப்பட்டும் கூட அவர்கள் வந்து வெளியில வந்து சொல்றதுக்கு தயாரா இல்லை. ஏனென்றால் அவைக்கு வாய்ப்புகளும் இல்லை, அவைக்கு அறிவூட்டல்களும் இல்லாம இருந்தது. அப்படி இருக்கும்போது அவர்கள் எத்தனை தூரம் மகிழ்ச்சியா இருந்தவர்கள் என்று உங்களால சொல்ல முடியும்? அதுவும் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இந்த போர்க்காலத்து சிறுவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது எங்களுடைய தலைமுறைக்கு முன் தலைமுறை நாங்க வந்து ஓரளவுக்கு தன்னும் எங்களை வந்து கட்டமைச்சு கொள்றதுக்கு சுதந்திரமானவர்களா வந்து இருந்திருக்கிறோம். ஆனா எங்களுக்கு முற்பட்ட தலைமுறையை எடுத்து பார்த்தா அவர்கள் வந்து உயிருக்கே பயந்து ஓடிக்கொண்டிருந்த தலைமுறை. அப்படி இருக்கும்போது அவர்கள் எப்படி ஒரு மகிழ்ச்சியான தலைமுறை என்று சொல்லி உங்களால சொல்ல முடியுது? எதிர்த்தரப்பினர் வந்து அழகா சொல்லியிருந்தா, இந்த பழைய காலத்துல வந்து விடுமுறைக்கு அடுத்த வீட்டுல வந்து நாங்க போயிருந்து விளையாடுறது, மற்றது ஏனைய வயசானவையோட வந்து விளையாடுறது, மதிக்கிறது, இதெல்லாமே வந்து தங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தா. கண்டிப்பா இன்றைக்கும் வந்து எத்தனையோ விழாக்களை வந்து தமிழ் விழாக்களை வந்து கொண்டாடுற அளவுலதான் சிறுவர்கள் இருக்கின. அது வந்து வெறுமனே வந்து நீங்க நினைக்கிற மாதிரி இந்த போஸ்ட் போடுறதுக்காகவோ இல்லாட்டி கொண்டாடுறதுக்காகவோ மட்டுமே இல்லை, அவர்கள் வந்து தங்களுடைய கலாச்சாரங்களை பாதுகாக்கணும்னு சொல்லியும் விரும்பினோம், தங்களுடைய மூத்த தலைமுறையினரை வந்து கொண்டாடப்பட வேண்டியவர்கள் என்றும் விரும்பினோம். அதனாலதான் நீங்க என்னை பார்த்தா தெரியும், எத்தனையோ வீடுகள்ல வந்து சிறுவர்கள் தான் தங்களுடைய பெற்றோருடைய திருமண வைபவங்களையும் சரி, திருமண நினைவு வைபவங்களையும் சரி, பிறந்த நாள்களையும் சரி வந்து கொண்டாடுறவர்களா வந்து இருக்கிறார். எங்களுக்கு முற்பட்ட தலைமுறையினரை கொஞ்சம் எடுத்து பார்ப்போம். அவர்கள எல்லா பிள்ளைகளுமே வந்து அம்மாட்ட தான் ஒரு விஷயத்த வந்து போய் சொல்லுவினம். கண்டிப்பா அவர்கள் வந்து அப்பாட்ட போய் ஒரு விஷயத்தையுமே சொல்ற நபர்களா வந்து இருக்காயினம். ஏன்னு சொல்லி சொன்னா அவைக்கு அப்பாண்டா பயம் வந்து இருக்கும். அதனால இந்த தலைமுறை சிறுவர்கள் தான் பெற்றோர்களோடையும் சரி குடும்பத்தாரோடையும் சரி அந்யோன்யமாவும் இருக்கிறதும், எல்லா வீட்டுல நடக்கிற எல்லா கலந்துரையாடல்கள தங்களுடைய கருத்துக்களை சொல்றதா இருக்கலாம், வீட்டுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பங்கு பெற்றுபவர்களா இருக்கலாம். அவர்கள் தான் தங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் தங்களுடைய முன்னேற்றத்தாலையும் வந்து அதுக்கு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கணும்னு சொல்லி சொல்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இறுதியாக வந்து இந்த பொருளாதார நிலைமையும் வந்து இந்த கால சிறுவர்களுக்கு தான் சாதகமா இருக்குதுன்றதையும் வந்து நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஏன்னா முற்பட்ட தலைமுறையினர் வந்து பொருளாதார நிலைமையில வந்து அவ்வளவுக்கு வந்து தாங்க வந்து ஸ்டேபிளா இருக்கல. அதனால சிறுவர்கள் வந்து எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் என்றாலும் அவர்கள் வந்து அந்த பெற்றோருடைய நிலைமையும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயத்துலதான் இருந்திருக்கிறார். ஆனா இன்றைக்கு வந்து பிள்ளைகள் வந்து தாங்களே பொருளாதாரத்தை தங்களுக்காக வேண்டி கட்டியமைக்கிற அளவுலதான் இருக்கணும்ன்றதுனால பெரும்பாலும் வந்து தங்களுடைய திறமையையும் தொழிலையும் வந்து தாங்களே தேர்ந்தெடுத்து பயணிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கணும். ஆகவே இவ்வளவுதான் இந்த தொழில்நுட்பங்கள் வந்து பிள்ளைகளை வந்து பழுதாக்குதுன்னு சொல்லி நீங்க சொன்னாலும் இந்த தொழில்நுட்பத்தால மட்டுமே பிள்ளைகள் பழுதாகிறது இல்லை. அப்படி பார்த்தா எல்லா தலைமுறையிலையுமே சீர்கேடான விஷயங்கள் வந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. இந்த தலைமுறையில மட்டுமே நடக்கிறது இல்லைன்னு சொல்லி இந்த கால சிறுவர்கள் தான் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள்னு சொல்லி என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி.